மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட நாளாக இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணி நாளை மறுதினம் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த திகதிகளுக்கு பின்னர் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் தங்களுக்குரிய அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று தமது அட்டைகளை சரி செய்து பின்னர் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வாக்காளர்கள் தங்களுக்குரிய வாக்காளர் அட்டைகளை தவிர வேறு வாக்காளர் அட்டைகளை தம்வசம் வைத்திருப்பது குற்றம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய தவறியவர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினங்களில் தங்களது வாக்குகளை பதிவு செய்வதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்காக 6,63,499 பேர் விண்ணப்பித்த நிலையில் அவர்களில் 6,48,490 பேர் தகுதி பெற்றனர். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கப்படும் ஒதுக்கீடுகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட கருத்து தொடர்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.